ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எவ்வளவே இல்லை. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எடுத்துருக்கலாம் வீடியோ, தெரியவே இல்லை எதுவுமே. ஏய் அப்படியே போகுது பாரு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, மூடிடும் போல. நம்மளும் மறைஞ்சிரும். டிரைவருக்கு வேற கண்ணு தெரியுமான்னு தெரியல, அதை வேற பார்க்கணும். வாங்க வாங்க போகலாம். அங்கேருந்து அந்த பாயிண்ட்டை பார்த்தா நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சி அந்த மாதிரி இருக்கு. புகை எங்கிறது தான் வருதுன்னே தெரியல, செம்மையாக இருக்கு. ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறையில் இருக்க சோலையார் அணையம் அங்கே வந்து நிற்கிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையில் இருக்கும் போது அந்த புகை அப்படியே கிளம்புது. அது வந்து பனினால் வர்றதா இல்லை அனல்னால வர்றதானே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
பனி பனி.
இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டு கிட்ட போய் பார்க்கலாம் எல்லா பாயிண்ட்டையும்.
ஆமா வாங்க, உள்ள போயிடும் உள்ள போயிடும்னு நினைக்கிறேன்.
கண்ணை குத்துது இது. பார்த்தோம் பார்த்தோம், நானும் லட்சுமம் பார்த்துட்டோம்.
நான் பார்த்துட்டோம். நான் எப்பயோ பார்த்துட்டோம். நீங்க
அது பார்க்கில் ரெஸ்டாரண்ட், அது
ஆமா பார்க் வச்சிருக்கோம்.
இங்கே போய் ரெஸ்டாரண்ட்டு எவ்வளோ பள்ளத்தில் இருக்குது. ஆனால் பக்கத்துலேயே வந்து ஒரு பார்க், அது பார்க்கா ரெஸ்டாரண்ட்டானே சொல்ல முடியல. பார்க்க செம்மையாக அந்த வர வழி எல்லாமே அந்த கவர் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்களாம் உள்ளே போனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அங்கே பாருங்கள், உண்மையான மானே நம்ம பார்க்குறோம். இங்கே பொம்மை பானைலாம் நிற்க வச்சுட்டு சூப்பராக பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. குழந்தை வேறு ஆர்வமாக அதே பார்த்துட்டு இருக்காங்க அந்த அம்மா. அங்கேருந்து அந்த பாயிண்ட்டை பார்த்தா நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சி அந்த மாதிரி இருக்குது. புகை எங்கிறது தான் வருதுன்னே தெரியல, செம்மையாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஒரு தண்ணி வர இடத்த பார்த்தீங்கன்னா என்னவோ வெள்ளி காய்ச்சி ஊற்றுற மாதிரி அந்த மாதிரி வெள்ளையாக வருது தண்ணி. ரொம்ப பியூராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே தண்ணி தான், சுற்றி தண்ணி, வர்றதும் தண்ணி, அப்படி அங்கங்கே நிற்கிறதும் தண்ணி தான். ஒரே தனித்தனியாக இருக்குது நம்மளை பக்கத்தில் எல்லாத்துலேயும்.
நாம ஃபுல்லா இந்த
ஏங்க இந்த பாயிண்ட் அழகாக இருக்கு, எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்க. லட்சுமாமா கொடையை விட்டுட்டு வாமா, கண்ணு கண்ணு குத்த போகிறேன்.
அப்படியே கொடைய பிடிச்சிக்கலாம்.
கொடையோடு எடுக்கணுமா, அப்புறம் பின்னாடி கட்டெல்லாம் மறைஞ்சிருமே. கொடை விட்டு பின்னாடி பின்னாடி வியூ தெரியணும்ல, அதுக்காக தான்.
ஓகே,
வேற லெவலில் இருக்குல்ல நம்ம இருக்கு.
நான் பயமா இருக்கு.
பார்க்க பயமே இல்லாத மாதிரி இருக்கு. பட் அந்த நல்லா உத்து பார்த்தோன்னா, சாரி, பார்க்க எல்லாமே பயமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கிட்ட உத்து பார்த்தோன்னா அதோட அழகே தனி தான் இல்லை. மலை, மரம், செடி, கொடி, வேற லெவல்.
பாருங்க பக்கத்துல.
மேகலாம் கையாண்ட வருதுடா.
அனிஸ் கை மடை, கையிடு அனிஸ், கையிடு கையிடு கையிடு.
நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போகிறோம். அங்கே போய் என்ன ஃபன்லாம் பண்ணலான்றதை பார்க்கலாமா?
ஆனா வந்து அங்க வந்து நாங்க ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எவ்வளவே இல்லை. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க,
எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எடுத்துருக்கலாம் வீடியோ, தெரியவே இல்லை எதுவுமே. ஏ அப்படியே போகுது பாரு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, மூடிடும் போல. நம்மளும் மறைஞ்சிரும். டிரைவருக்கு வேற கண்ணு தெரியுமான்னு தெரியல, அதை வேற பார்க்கணும். வாங்க வாங்க போகலாம். ஏ அப்படியே இறங்குது பாரு, அங்கே பாரு எப்படி இறங்குது. நின்ன இடம் ஒன்றுமே தெரியல பின்னாடி பார்த்தா.
போய் செத்தனுமா பாருங்க, அங்கெல்லாம் வந்து போகுது.
சோலையார் டேமை பார்த்துட்டு அங்கே இருக்கிற பனியெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே வேனில் ஏறி போனால் துணியெல்லாம் பயங்கரமாக ஈரமாயிடுச்சு. அதுலேருந்து நம்ம சுஜனுக்கு ஒரே குளிர் எடுத்துக்கிச்சான். அதுக்கு அடுத்து கூழாங்கல் நதிக்கு போகலான்னு பார்த்தா சுஜனுக்கு செம்ம பயமாயிடுச்சு. நான் வரல நான் வரலன்னு ஒரே கற்று கத்த ஆரம்பிச்சிட்டான். சரி குழந்தைய எப்படி கூப்பிட்டு போகிறதுன்ட்டு லட்சுமா நீ வரியான்னு கேட்டால் நானும் வர மாட்டேன்னு அலறி அடிச்சிட்டான். சரி குழந்தைங்களே போகல, நம்ம எதுக்கு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே வேனில் ஏறி உட்காந்தாங்க. போகிற வழியெல்லாம் ஒரே மரம் மலைன்னு பயங்கரமான பச்சை பசேல்னு இருந்தது. அதை பார்க்க பார்க்க ஐயோ நம்மளும் இந்த இடத்துல இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணுதுன்னா பாருங்களேன். அந்த வளைவில் போகும்போது மனசில் படபடப்புன்னு இருந்தாலும் அந்த அழகை ரசிக்கும் போது எதுவுமே நம்ம மனசில் நிற்காம சந்தோஷம் மட்டும்தான் வருதுன்னா பாருங்களேன். அதை முடிச்சு ட்ரெஸ்ஸு ஈரமாக இருக்குது, ஒரே குளிராக இருக்குது, மழை சாரல் வேறு அடிக்குது, மலை பகுதியில் வளைஞ்சு நெளிஞ்சு போகுது. இதெல்லாம் விட்ட தாண்டி போடுறா பாட்டுன்னு ஒரு பாட்டை போட்டுட்டு நான் என் பொண்ணு பையனு எல்லாரும் அவங்கவுங்க உட்காந்த சீட்லேயே டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். ஆனால் லட்சுமாவும் சுஜனுக்கும் பொறுக்கலைங்க. உடனே ஓடி போய் முன்னாடி நின்றுக்கிட்டு பயங்கரமாக குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்களேன். நாத்தனார் பசங்க, நாங்கள், எங்கள் பசங்கன்னு எல்லாருமா சேர்ந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடி செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்துட்டு இருந்த பெரியவங்களும் ஆட ஆரம்பிச்சாங்கன்னா பாருங்களேன். அப்படியே போயிட்டே இருக்கும்போது அடுத்து எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தா அங்கே போட்டிங் தான் போவோம்னு குழந்தைங்க எல்லாருமே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி குழந்தைங்க ஆசைப்படியே போட்டிங் போயிடுவோம்னு சொல்லிட்டு வேனில் பாட்டு போட்டபடியே போயிட்டே இருந்தாங்க. அங்கே போய் போட்டிங் போகிற இடத்த பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட காணோம். என்னடான்னு கேட்டால் மழை காரணமாக எல்லாத்தையும் தடை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஐயோ என்னடா இதுன்ட்டு ஒரே வருத்தமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த போட்டிங் போகிற இடத்தையாவது போய் பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ரூமுக்கு போயிட்டு போகும்போது கூட சும்மா இல்லைங்க, அதே பாட்டு டான்ஸு ஆட்டம் பாட்டுன்னு அப்படியே கொண்டாட்டமாகவே போயிடுச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக இருட்டாக ஆரம்பிச்சது. சரி அப்படியே நம்ம ரூமுக்கு போய் சமைச்சு சாப்பிட்றலான்ட்டு போனால் அங்கே போய் சமைச்சு சாப்பிடும் போது தான் தெரிஞ்சது இங்கே ஒரு பார்க் இருக்குன்ட்டு. அந்த பார்க்கை பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணி போனால் பார்க்கில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு அங்கே தான் தெரிஞ்சதுன்னா பாருங்களேன். அந்த லைட் செட்டிங்கும் அங்கே இருந்த பறவைங்க விலங்குங்கன்ட்டு பயங்கரமாக பார்க்குறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸில் என்னவோ ஒரு ரெஸ்டாரண்ட் போகிற மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன். குழந்தைங்களுக்கு பார்த்த உடனே செம்ம ஜாலி. படிக்கட்டு ஏற்றி இறக்கி கட்டும் போது பசங்க குடு குடுன்னு ஓடுறதை பார்க்கும்போது நம்மளுக்கே சந்தோஷமாக இருந்ததுன்னா பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு பார்க்கு நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும்னு தோணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நானுமே சும்மா இல்லைங்க, அங்கே போய் ஒரு ஆட்டம் பாட்டம்னு போட்டுட்டு மழை காலத்துலேயும் அந்த பார்க்கில் நம்ம குழந்தைங்க செம்ம ஜாலியாக விளையாண்டாங்கன்னா பாருங்களேன்.
இந்த
அவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களே விளையாண்டாங்கன்னா பாருங்களேன். அப்புறம் என்ன, நம்ம சுஜன் லட்சுவை பாட்டு போட்டுட்டு ஒரு டான்ஸ் ஆட விட்டது தான் ஆடியும் கிடக்குறாங்க. அதுலேயும் நம்மளுக்கு லைட்டிங்லாம் குறைச்சலே இல்லைங்க. அங்கே அங்கே பயங்கரமான லைட் செட்டிங்கோட சூப்பராக இருந்ததுன்னா பாருங்களேன். பகலில் விட நைட்டில் தான் அந்த லைட்டிங்லாம் பயங்கரமாக தெரியுது. பகலில் போயிருந்தா கூட அந்த பார்க்கோட அழகு அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரியல. நம்ம நைட்டில் போனதுனால என்னவோ லைட் செட்டிங்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. லேட் நைட்டுன்றதுனால அங்கே எந்த குழந்தைங்களுமே இல்லாமல் நம்ம குழந்தைங்க மட்டும்தாங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கணுமே, சின்ன விளையாட்டுலாம் விளையாட மாட்டாங்களாம், இந்த மாதிரி மேலே ஏறி ஏறி தான் விளையாடுவாங்களாம். அந்த அளவுக்கு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
அவங்க
மட்டும் இல்லாமல் நானுமே செம்மையாக அங்கே இருந்த செடி கொடி மரம் எல்லாத்தையும் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன்னா பாருங்களேன். குழந்தைங்க பயங்கரமாக அவங்களையே மறந்துட்டு அந்த அளவுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க. நானுமே கூட குழந்தையா மாறி என்னையே மறந்து அங்கே இருந்த ஊஞ்சல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாருமா சேர்ந்து குரூப் குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு பயங்கரமாக ஒரு என்ஜாயாக அங்கே தாங்க இருந்தது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே இருந்த டஸ்ட்பின்ல இருந்த குரங்கு குட்டி முயல் குட்டி எல்லாத்துக்கிட்டையும் நான் பாய் சொல்லிட்டு அங்கே இருந்த கதை கதையாக பேசிட்டு வரதுக்குள்ளே நம்ம ஹஸ்பண்ட் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாரு. போதம்மா வா போகலான்னு கூட எங்களுக்கு மனசே வரலன்னா பாருங்களேன். இருங்க கொஞ்ச நேரம், இருங்க கொஞ்ச நேரம்னு கிட்டத்தட்ட ரொம்ப நேரமே நாங்கள் அங்கேருந்து வர மனசே இல்லை.
குழந்தைங்களுக்கு.
நம்மளுக்கே இல்லாதப்போ நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு எப்படிங்க மனசு இருக்கும். அப்புறம் என்ன, அங்கேருந்து சின்ன சின்ன இடத்துலலாம் கூப்பிட்டு போய் நம்ம லட்சுமாவை டான்ஸ் ஆட விட்டு அவங்கள பாட்டு பாட வச்சு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். கடைசியில் வர வழியில் பச்சோந்தி தவளைன்னு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அழகழகாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் சும்மா இல்லாமல் அது வாயில் போய் கை வைக்கிறது, மேலே போய் தேய்க்கிறதுன்னு பயங்கரமான லீலைகள்லாம் பண்ணிட்டோங்க. அப்புறம் என்ன, குழந்தைங்கள வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கும் மனசே இல்லாமல் நாங்களும் வந்து அப்படியே அங்கே நின்றுட்டு இருந்த கடைசியாக ஒரு குரங்கு பொம்மை கிட்ட பாய் சொல்லிட்டு அவர் என்னை பார்க்கலன்னதும் தட்டி தட்டி சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புனா பாருங்களேன். நாங்கள் மட்டும் இல்லாமல் எங்கள் நாத்தனார் பசங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஜாலியாக ஃபன்னாக போயிருந்தது. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது சாதாரணமாக இடத்துக்கு போயிருந்தா கூட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.